திருநீரை விரும்பி அவரை ஈசன் திருநீர் கிடையாது கேரளாவில அது கிடையாது தமிழ்நாட்டுல மட்டும்தான் விபூதி அபிஷேகம் நடராஜருக்கு எத்தனை விதமான அண்டா அண்டாவா பால் தயிர் இளநீர் எல்லாம் இருந்தாலும் கூட முத முதல்ல அவர் திருநீரில் படுக்கிற அபிஷேகம் எது தெரியுமா இந்த பஸ்தமாகிய திருநீர் தான் முதல் அபிஷேகம் மயான சாம்பல் இறந்தவருடைய பிணச்சாம்பலை எடுத்து நடு நிசில ஒரு மணிக்கு மேலே அதை கொண்டு வந்து காசிலையும் உஜ்ஜயினி என்கிற மகாலேஸ்வரருடைய ஆலயத்துல ஒரு பெரிய பொட்டலமா கட்டி சுவாமி மேல அப்படியே பவுடர் அடிக்கிற மாதிரி தட்டுவாங்க அப்படி மேலே அந்த சாம்பலை வாங்கி பூசினா அவ்வளவு மன கம கமகமகமான இருக்கும் எங்கேயாவது எலும்பும் தோலும் நரம்பும் அப்படி மயான சாம்பல் எங்கேயாவது மணக்குமா அங்க வாங்கி பூசி பாருங்க ஏன் தெரியுமா பெருமான் மேல பட்டு வர்றதுனால அந்த மயான சாம்பல் திருநீராக மாறிய அற்புத சைவ சமயத்துல இருக்கு வாங்கி பூசி பாருங்க எத்தனை துன்பம் வந்தாலும் எவ்வளவு கண் திருஷ்டி பிள்ளி சூனியம் பேய் பிரசாசு அடல் பாம்பு பூதம் பயம் இது வந்தாலும் ஒரு சித்தியை எடுத்து ஆளவாய பெருமானுடைய பஞ்சாயத்துல சொல்லி பூசினீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே வீரபத்திரரும் காலபேரரும் துறையாணிப்பாங்க